வணக்கம். எஸ்ஆர் செவன் டிவி செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டத்தில் சட்ட விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் அருவாவாடி ஊராட்சியில் ஊராட்சி மன்ற சமுதாய அரங்கில் ஊராட்சி மன்ற தலைவர் திரு தேவேந்திரன் தலைமையில் சட்ட விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் வட்ட சட்ட பணிக்குழு வழக்கறிஞர் திரு மஞ்சுளா, பிஎல்வி திரு குப்புசாமி, பிஎல்வி திரு தரணி, பிஎல்வி திரு ராஜசேகரன் ஆகியோர் சட்டம் குறித்து ஆலோசனைகள் வழங்கினார்கள். இதில் அவ்வூர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு தங்களுக்கு எழும் சந்தேகங்களை கேட்டு பயன்பெற்றனர். இந்த நிகழ்ச்சியை பிஎல்வி திரு ராஜசேகரன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். எஸ்ஆர் செவன் டிவி செய்திகளுக்காக மயிலாடுதுறையிலிருந்து செய்தியாளர் அந்தணன்.
சேவை செய்யறதுக்காக எங்களை நியமிச்சிருக்காங்க. அதுல சிறப்புக்குரிய ராஜசேகர் அவர்கள் ரொம்ப அரும்பாடுபட்டு இன்னைக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப சிரமப்பட்டு இப்போ தான் வந்திருக்காங்க. அவங்க வந்து கேம்ப் மட்டும் அழைச்சிட்டு இருக்கோம். மற்றபடி ரெகுலராக கொஞ்சம் அவருடைய பணி எப்படி சிறக்க இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்தபடியாக மாவட்ட நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் அவர் வந்து.
என்னென்ன அதில் வந்து என்னென்ன சட்ட உதவிலாம் இருக்கு, அதன் மூலம் நீங்கள் பயன்பெறலாம் அப்படிங்கிற அனைத்து விஷயமும் இருக்கு. அதை படித்து பார்த்து நீங்கள் வந்து அதை பயன்பெறணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி தெரியாமலே பல பேர் இருக்காங்க. இன்னும் அந்த மாதிரி சட்டப்பணிகள் இருக்கு.